அனைவருக்கும் வணக்கம். இதாங்க தாத்தா பூவு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
தாத்தா தாத்தா பூ பாருங்க.
இது வந்து நம்ம இப்படி அடித்தோம்னா அது அப்படியே செதறி போகும். இல்லைங்க. அடிச்சு விடு. எப்படி போகுதுன்னு பாருங்க தாத்தா பூ. இந்தா இருக்குல்ல, இதில் அடி. இந்தா இந்த பூ. இந்த தாத்தாவுடைய இந்த இலை இருக்குது தம்பி. இதை வந்து புண்ணு அடிபட்டுச்சுன்னா அதை அந்த இடத்துல கசக்கி அந்த சாறை விட்டோம்னா புண்ணு ஆறாத காயம் கூட ஆறிடும். அது மாதிரி உடனே ஆறிடும். அந்த இது சீக்கிரத்தில் அந்த தண்ணீர் ரத்தம் போகிறது நின்றும் தம்பி. தாத்தா பூ. இதை நம்ம கரிச்சான் வர வகையோட சேர்ந்தது தான். கரிப்பான் வகை. இது ஒரு கரிப்பான் தான். காட்டு, அழகாக இருக்கா? இதில் எத்தனை இதழ் இருக்குது? 4 இதழ் இருக்குது பாருங்க. 4 இதழ், 5 இதழ் இருக்குது. இந்த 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 இது அடியா? இந்த இதாடி, இந்த இருக்குல்ல இதாடி.
இங்கயா
அதை
இது அடிக்கப்பா.
அது வந்து பச்சையாக இருக்குல்ல, பச்சை பூவாக இருக்குல்ல, காஞ்ச பூ தானே அடிக்க முடியும். இந்த இருக்குல்ல இதாடி, அடி ஊதி விடு, ஊதி விடு, ஊதி விடுவாங்க. அப்படி உந்தா இதை வச்சு ஊது. இந்தா நெல்லு ஊது. இந்த மாதிரி யாருக்கும் அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். ஊதி விட்டாச்சா? போட்டோம்.